நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ரோமோ வந்துட்டு செம்ம காமெடி செம்ம ஃபன்னாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ரம்யாவோட உட்பியை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை எதுக்கு இப்போ அவரை அடிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு ரம்யாவோட அப்பா ஷாக்கிங்காக கேட்க, அப்புறம் என்ன மாமா ஏதோ ரெண்டு பேர் படுக்கிற மாதிரி கட்டில் செஞ்சு தர போகிறான் நம்மள. எனக்கு ஒரு ரம்மிக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா என்ன மாதிரி ஒரு அழகான பையன், அவளை மாதிரி ஒரு அழகான பொண்ணு பிறக்கும், அப்புறம் நாங்களாம் குடும்பமாக படுக்க வேணாமா, சின்ன கட்டுன்னு செய்வா நம்மளை, ஒழுங்கா பார்த்து மேடத்துக்கு பெரிய கட்டில் செஞ்சு கொடு அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயய்ய பைத்தியம், இப்பேற்பட்ட கிறுக்குக்கிட்டேயா வந்து சிக்கணும், இதெல்லாம் கனவுல கூட நடக்காது, இப்படியெல்லாம் நடக்கணும்னு நினச்சி கூட பார்த்துறாத பார்த்துக்கோ, மூஞ்சி மொகரை பாரு, உன்கிட்ட வந்து சிக்கனம் பாரு அப்படின்ற மாதிரி மனசில் நினச்சிக்கிட்டு இருக்க. என்ன ரம்மி இப்படியே என்ன அதிர்ச்சியாக போய் பார்த்துக்கிட்டு இருக்க, யோ நீ கிளம்பியா அப்படின்னு சொல்லிட்டு, இந்த ஆள் எதுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எதுக்கு மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு அவரே மறுபடியும் கேட்குறாரு. அதுவா மாமா ட்ராவல் ஏஜென்சிலேருந்து வந்திருக்காரு, எங்களுக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நாங்கள் ஹனிமூனுக்கு போவேணாமா, அதுக்காக இப்பயே புக் பண்ணி வைக்கத்தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, மாப்பிள்ள அவள் ஆல்ரெடி எல்லா நாட்டுக்கும் போயிட்டு வந்துட்டா மாப்பிள்ள, அவள் போகாத இடமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல, மாமா என்ன மாமா இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, எல்லா இடத்துக்கும் போயிருப்பா, ஆனால் பிஸ்னஸ் ட்ரிப்பும் ஹனிமூன் ட்ரிப்பும் ஒன்றா, இங்கே பாரு போயிட்டு மூணு மாதம் கழிச்சு தான் மாமா வருவோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, எதுக்கு மாப்பிள்ள இந்த மூணு மாதம் கேப்பு அப்படின்ற மாதிரி சொல்ல, போயிட்டு வர்றப்ப குட் நியூஸ் சொல்லுவோம்ல மாமா, அதுக்கு தான் மாமா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயோ மாப்பிள்ள நானே அதை கேட்கணும்னு நினச்சேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு ரம்யாவோட அப்பா வந்துட்டு கமெண்ட்ரி கொடுக்க, ஐயையோ மொத்தமாகவே வந்துட்டு லூஸ் ஆக்கிட்டானே இப்படி வந்து இவனை, சரி இப்போதைக்கு அமைதியாக இருக்க வேண்டியதான், இவனை சுட்டு தள்ளணும் போல் இருக்கு எனக்கு அப்படின்ற மாதிரி கோவத்தில், எப்பா வித்தா வேலை தான் பேசிகிட்டு இருக்கா, எனக்கு வந்துட்டு பிஸ்னஸ் மீட்டிங் இருக்குது, வேலை இருக்குது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு ரம்யா வந்துட்டு ஸ்டெப்ஸில் ஏறி போயிட்டு திருப்பி வந்துட்டு ரமேஷே முறைச்சி பார்த்துட்டு இருக்காங்க. என்ன ரம்மி போகாமல் மாமாவே உத்து உத்து பார்த்துட்டு இருக்க, ஒக்கமாக்கும் என்னை விட்டு போக மனசுல இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயோ சி பைத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போயிடுறாங்க. சரி மாமா நான் வரட்டா அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி மாப்பிள்ள பார்த்து போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அனுப்பிச்சு விட்டுறாரு. அடுத்த வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அபிராமி அவங்க ஃபேமிலி எல்லாரும் ஒன்றா இருக்க அந்த இடத்துக்கு வந்துட்டு அருண் ஆனந்த் வர்றாங்க. என்னப்பா சொன்ன வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம்மா மண்டபத்துக்கு ஃப்ளெக்ஸுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு கொடுத்தாச்சு, அவங்க எல்லாருமே ரெடி பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பத்திரிக்கை கொண்டு வந்திருக்கேன் அப்படின்றாங்க. கொடுப்பா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. தீபா ரொம்ப அழகாக இருக்குது, நீயும் பாருமா அப்படின்ற மாதிரி சொல்ல தீபாவும் வந்துட்டு பத்திரிக்கை வாங்கி பார்க்குறாங்க. முன்னாடி வந்துட்டு நட்சத்திரான்ற பேரெல்லாம் அழிச்சிட்டு தீபா எழுதி பார்த்துருப்பாங்களே, அதெல்லாம் ஃபீலிங்கோட யோசிச்சுக்கிட்டே அந்த பேரை பார்த்து அப்படியே சந்தோஷத்தில் இருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கத்த அப்படின்ற மாதிரி சொல்ல, அடுத்து வந்துட்டு மீனாட்சியும் மைதிலியும் அந்த பத்திரிக்கையை வாங்கி பார்க்குறாங்க. அழகாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. சரிம்மா நம்ம இதை கொண்டு போய் கோவிலில் வச்சு ஆசீர்வாதம் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து தீபாவும் அபிராமியும் வந்துட்டு கோயிலுக்கு போகிறாங்க. என்னம்மா நீங்கள் அன்றைக்கி தாலி வச்சு பூஜை பண்ண வந்தீங்களே, கல்யாணம் நல்லபடியாக நடந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு பூசாரி ஐயா கேட்க, இல்லைங்க நடக்கலை அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னாச்சு எதுவும் தடுப்பட்டு போயிடுச்சு அப்படின்றாங்க. அப்படியெல்லாம் இல்லை, சிம்பிளாக நடத்த வேணாம், பெருசாக கிராண்டாக ஃபங்க்ஷனாக நடத்துகிறோம்னு சொல்லிட்டு நாங்கள் அப்போ நடத்தலை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த பத்திரிக்கையை வந்துட்டு சாமி பாதத்தில் வச்சு பண் பூஜை பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, பேஷாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பூஜை பண்ணதுக்காக போகிறாங்க. இந்த சைடு மாற்றி மாற்றி வேண்டிக்கிறாங்க.
தீபா வந்துட்டு அத்தைக்கு எதுவும் ஆகக்கூடாது, அதனால இந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தணும், அவங்க எப்போ தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிற அபிராமி வந்துட்டு என் மருமக வந்துட்டு எனக்காக தாலியை கழட்டினா அவளுக்கு நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க வேண்டிக்கிறாங்க. அடுத்து பத்திரிக்கையெல்லாம் வாங்கிட்டு போகிறப்போ அபிராமி அவங்களோட ஃப்ரெண்டு வராங்க. ஈ உன்னை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பார்த்து நல்லா விசாரிச்சுக்கிறாங்க. ஆமாம் கையில் என்ன பத்திரிக்கை அப்படின்ற மாதிரி கேட்க, என் பையனுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன் கார்த்திக் அப்படின்ற மாதிரி சொல்ல, உன் பையனுக்கு தான் ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சே, உன் பையன் கல்யாணத்தப்ப நான் வெளியூரில் இருந்தேன், அதனால தான் எனக்கு வந்துட்டு எதுவும் சரியாக தெரியல அப்படின்ற மாதிரி சொல்ல, இவ தான் என்னோட மருமக அப்படின்னு சொல்லிட்டு நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இப்பேற்பட்ட மருமக கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும் அபிராமி, இந்த மாதிரி மருமகளை யாருக்கு கிடைக்காதுமா. பொதுவாக சாமிக்கு பத்திரிக்கை வச்சதுக்கப்புறம் நெருங்கின சொந்தக்காரங்களுக்கு தானே முதல்ல பத்திரிக்கை வைப்பாங்க, எனக்கு வச்சிருக்கே அபிராமி அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் இல்லை கோவிலில் வச்சு யாரு கொடுத்தா என்ன மங்களகரமாக அவங்ககிட்ட கொடுத்துருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, தீபா வந்துட்டு அம்மா நீங்கள் கல்யாணத்துக்கு வரணும் அப்படின்றாங்க. கண்டிப்பாக வருமாம்மா, உன்னோட கல்யாணத்தை பார்க்குற நான் வராமல் இருப்பேனா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிளம்பிடுறாங்க. அடுத்த சைடு ரம்யா வீட்டில் சாப்பிட்டுட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு ரமேஷ் வர்றாரு. என்ன சொல்லும் மாமாவை பார்க்காம இப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏய் முதல்ல உன்னை சுட்டு தள்ளுறேன்டா, என்ன பண்ணுற பாரு அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போய் துப்பாக்கி எடுத்துகிட்டு வந்து உன்னை சுட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நெஞ்சில் வச்சுட்டு இருக்க. எங்கே வேணா சுடு, இங்கே மட்டும் சுட்டுறாத, ஏன்னா அங்கே தானே நீ இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல, என் கண்ணிலே படாத, எங்கே போய் செத்து தொலை அப்படின்ற மாதிரி சொல்ல, விறுவிறுன்னு நான் சாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலேருந்து குதிக்கிறதுக்காக போக, இப்போதைக்கு இவனை கீழே இறங்கி வர சொல்லணும், இல்லைன்னா கார்த்தியை கல்யாணம் பண்ணணும்னு எனக்கு என்னோட கனவு பாழா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நீ இப்போ வரலன்னா நான் சுட்டுக்குருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா மிரட்ட க ரமேஷ் வந்துட்டு வேகமாக கீழே ஓடியாந்துறாரு. ஐயோ நீ அப்படிலாம் சுடாத, நான் வந்துட்டு வந்துட்டு பார்த்தியா அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி நீ நினச்சதெல்லாம் நடக்கும் போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக ரமேஷை பேசி அமுச்சு விட்டு அடுத்த நாள் காலையில் வந்துட்டு எல்லாரும் சேலை செலக்ட் பண்ணுற இடத்துல இருக்காங்க. அந்த இடத்துக்கு ரம்யா வராங்க. அப்போ மைதிலி மீனாட்சி கமெண்ட் பண்ணிக்கிறாங்க, இவ வேற ஒன்று விடாத கருப்பாக வந்துருது அப்படின்ற மாதிரி சொல்ல, அத்தை பொண்ணு மாதிரின்னு சொல்லிட்டாங்கல்ல அதனால தான் வந்துக்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி சொன்னதுமே ரம்யா வந்துட்டு ஆண்டி அப்படின்ற மாதிரி சொல்ல, வாமா உட்காருமா, எல்லாரும் சாரி செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்க, நீ வந்து உட்காந்து பாரு அப்படின்ற மாதிரி சொன்னதும் இந்த பக்கம் வந்துட்டு தீபாவை பார்த்து சொல்கிறாங்க, இங்கே பாருமா நலங்கு ஃபங்க்ஷன் கல்யாணத்துக்கு எதுனாலும் உனக்கு பிடிச்ச கலரில் சேலை எடுத்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்ல, அத்தை நான் அவருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு அவருக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அதை வந்துட்டு நான் எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இந்த பக்கம் ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, ஏன் தீபா உனக்கு தானே மேரேஜ், அப்போ உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீ வந்துட்டு செலக்ட் பண்ணி எடு, எதுக்கு கார்த்திகிட்ட கேட்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை எனக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு சொல்லிட்டு அவருக்கு நல்லாவே தெரியும், எனக்கு பிடிச்ச கலர் தான் அவர் செலக்ட் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி சொல்ல, ரம்யா வந்துட்டு முறைச்சு பார்க்குறாங்க இதை. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து முடிஞ்சிடுது.